இந்த காணொலியை காண வந்திருக்கும் உங்களுக்கு ஸ்ரீ அஷ்டலட்சுமி பூஜா யந்திரத்தின் சார்பாக இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். நம்மளோட சேனல்ல நிறைய பரிகார யந்திரங்களை பத்தி நம்ம காணொளி பதிவிட்டிருக்கிறோம். இந்த காணொளியில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ராகு கேது தோஷ பரிகார யந்திரம். இந்த யந்திரத்தை பத்தின தகவல்களை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ராகு கேதுவை பத்தி சுருக்கமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராகு கேது இதை வந்து இரட்டை நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன் இது நிழல் கிரகங்கள்னு பேர் வந்துச்சுன்னா, இது வந்து சந்திரனோட வடக்கு முனையும் தெற்கு முனையும் ஒரு ஒரு கிரகங்களை குறிக்கக்கூடியது, இல்லை ஒரு ஒரு கிரகங்களுக்குரிய இடமானது அப்படின்னு வரையறுக்கப்பட்டிருக்குது. ராகு கேது எப்படி உருவாச்சு? தேவர்கள் பாற்கடலை கடைஞ்சி அந்த அமிர்தத்தை வந்து எடுக்கும்போது அதை வந்து ஸ்வர்பானு அப்படின்ற ஒரு அரக்கன், அரக்க இனத்தை சேர்ந்தவன், அவன் தானும் அந்த அமிர்தத்தை பருகுனா சாகா வரம் அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேவர்கள் போல மாறு வேடத்தில் தேவர்கள் நிற்கக்கூடிய அந்த வரிசையில நின்று அவனும் வாங்கி அமிர்தத்தை பருகிட்டான் இந்த ஸ்வர்பானு அரக்கன். இதை தெரிஞ்சு கொண்ட சூரியனும் சந்திரனும் திருமால், அதாவது விஷ்ணுவிடம் சொல்றாங்க, இந்த மாதிரி இவன் வந்து ஒரு அரக்கன், தேவரோட வேடத்துல வந்து அமிர்தத்தை பருகிட்டான், சாகா வரம் அவனுக்கும் கிடைச்சிருச்சு, இப்ப என்ன பண்றது அப்படின்னு. விஷ்ணு உடனே என்ன பண்றாருன்னா, ஒரு மோகினி அவதாரத்துல இந்த ஸ்வர்பானு அரக்கனை வந்துட்டு வெட்டிடுறாரு. தலை தனியா உடல் தனியா போற மாதிரி இரு துண்டுகளாக வெட்டிடுறாரு. இந்த ரெண்டு துண்டுகளா வெட்டுப்பட்டு விழுந்தாலும் அந்த ஸ்வர்பானு அரக்கனுக்கு உயிர் போல, ஏன்னா ஆல்ரெடி அமிர்தத்தை பருகிட்டான். அப்ப சாகா வரம் இருக்குது. அப்ப தலை தனியா உயிர் தனியா இருக்குது. அப்ப இந்த திருமால் என்ன பண்றாருன்னா, இவனையும் வந்து நம்ம கிரகங்களா சேர்த்துக்கலாம். எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வெட்டுப்பட்ட தலையும் உடலும் இருக்கு இல்லைங்களா, மனித தலை ஸ்வர்பானு அரக்கனோட தலை தனியா இருக்கும்போது அதுக்கு உடல் பார்த்தீங்க அப்படின்னா பாம்போட உடல் உருவாகுது. உடல் பகுதி தனியா இருக்குது இல்லையா, அதுக்கு பாம்போட தலை உருவாகுது. அப்போ ஒரு உருவம் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாம்போட உடல், மனித தலை, இது வந்து ராகு கிரகம் ஆகுது.
இன்னொரு இது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, மனிதனோட உடல் அதுக்கு பாம்போட தலை உருவாச்சு இல்லைங்களா, இது வந்து கேது கிரகமாகுது. இது இது ரெண்டுமே இரட்டை கிரகங்கள்னு ஏன் அழைக்கப்படுது அப்படின்றது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆன உடனே அவனை அந்த அரக்கர் குலத்துல யாரும் சேர்த்துக்கல, வித்தியாசமான உடலமைப்பு ஆயிடுச்சுன்னு. இப்போ கடவுளோட அருள், ஸ்வர்பானு வந்து கடவுள்கிட்ட தஞ்சம் அடைகிறான். இப்போ கடவுளோட அருளை நீயும் நவ கிரகங்களில் இரு கிரகங்களாக இருப்பாய் அப்படின்னு அவனுக்கு ஆசி கிடைக்குது. ராகு கேது இப்படிதான் வந்து உருவான கதை. பாம்பின் உடலும் மனித தலையும் கொண்டது ராகு கிரகம். பாம்பின் தலையும் மனித உடலும் கொண்டது கேது கிரகம். பெரும்பாலும் நவகிரகத்துல எல்லா கிரகங்களும் வலப்புறமாக சுற்றி வரும்போது இந்த ராகு கேது மட்டும் இடதுபுறமாக சுற்றும் என்பது நம்பிக்கை. இந்த ராகுவும் கேதுவும் சந்திரனோட வ வடக்கு முனை தெற்கு முனைன்னு சொன்னோம் இல்லைங்களா? அது ஏன் அப்படின்னா அதுல இருந்தே தெரிஞ்சிருக்கும். ராகுவும் கேதுவும் நேர் இரட்டை கிரகங்களாக இருந்தாலும் நேர் எதிர் குணாதிசயங்கள் கொண்டவர்கள். ராகு வந்து அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடியவர். ஆனா கேது பார்த்தீங்க அப்படின்னா எதிலும் பற்றற்ற நிலையை, முனிவரை போல துறவியை போல பற்றற்ற நிலையை உருவாக்கக்கூடியவர். ராகுவை போல் கொடுப்பானும் இல்லை, கேதுவை போல் கெடுப்பானும் இல்லை அப்படின்ற சொல் உண்டு. அசுபமான வேலைகளை ராகு காலம் அப்படின்னு நம்ம குறிக்கிறோம். இந்த ராகு கேது அப்படின்னாலே நிறைய பேர் பயப்படுவாங்க. ராகு காலம் அப்படின்னாலே பயப்படுவாங்க. ஒருவருடைய ஜனன ஜாதக கட்டங்களில் ராகு சரியான வீட்டில் அமர்ந்திருந்தாலோ இல்லை அவருடைய பார்வை சரியான வீடுகளின் மீது பட்டாலோ மிக அதிர்ஷ்டமான வாழ்க்கை அமையும், செல்வந்தராக வாழ்வோம். ஆனா அந்த கேது இருக்கு பார்த்தீங்களா, இந்த கேது நம்மளோட ஜனன ஜாதக கட்டத்தில் சரியான இடத்தில் அமராமலோ, அதாவது சரியான வீட்டில் உட்காராமலோ, இல்லை கேதுவுடைய பார்வை சரியான இடங்களில் படாமல் சில விபரீதமான இடங்களில் நம்மளோட ஜாதக கட்டத்துல பட்டுச்சு அப்படின்னா ஒரு மனிதனை சனியை விட மோசமாக ஆட்டி வைக்கக்கூடியவர் இந்த கேது. ஸோ நிறைய உதாரணம் சொல்லலாம். நல்ல பெரிய மனுஷங்களா இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா பேரே கெட்டு போற அளவுக்கு வம்பு வழக்குகள்ல சிக்கி சமுதாயத்துல மரியாதை சீர்குலைந்து பேர் கெட்டு போய் ரொம்ப வாழ்க்கையில கஷ்டப்படுற சூழ்நிலைக்கு போவாங்க. சில வீட்டுல வயசு பசங்க நல்லா படிச்சுட்டு இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா படிக்கவே மாட்டாங்க, தவறான சேர்க்கையில போய் ஈடுபடுவாங்க, தவறான நண்பர்களோடு சேருவாங்க.
வம்பு வழக்குகள், காவல் நிலையம் செல்ற அளவுக்கு மோசமான நடவடிக்கைகள், பேர் எந்த அளவுக்கு தன்னோட பேரை கெடுத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு கெடுத்துப்பாங்க. தடங்கல்கள் சில தொழிலையோ நம்மளோட வாழ்க்கை முறையிலையோ எதுக்குன்னே தெரியாம தடங்கள், எதை தொட்டாலும் தடங்கள் தடங்கள் தடங்களுக்கு மேல தடங்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த தடங்கல்கள் உள்ள போய் நம்ம ஆழமாக பார்த்தோமானால் அங்கே கேதுவோட வேலை இருக்கும். எப்படி ஏழரை சனி, சனி தோஷம், இப்படி பல விஷயங்களை சனி பகவான் பாடாயப்படுத்துவாரோ அதற்கு கொஞ்சமும் குறைவு இல்லாமல் மனித வாழ்க்கையை பாடாய்படுத்தக்கூடியவர் கேது. சரியான இடத்துல இல்லாம இருந்தா நம்ம ஜனன ஜாதகத்துல. அதே மாதிரி ராகுவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு சம்பந்தமே இல்லாம திருமணம் தள்ளி போய்கிட்டே இருக்குது. ஒரு ஆணோ பெண்ணோ பெண்மகளோ திருமணம் நடக்கவே மாட்டேங்குது. என்ன காரணமே தெரியல. திருமணம் எந்த திருமண முயற்சியை எடுத்தாலும் அது தடை முட்டுக்கட்டை விழுந்துகிட்டே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே அந்த ராகு தோஷம் இருக்கும். அப்ப இந்த ராகு கேது, இதுல கேது தான் ரொம்ப கொஞ்சம் வில்லங்கம் அதிகமானவர். அதான் கேதுவை போல் கெடுப்பானும் இல்லைன்றது. இப்பேற்பட்ட இந்த ராகு கேது நம்ம ஜனன ஜாதகத்துல தசைகளோ இல்லை கட்டங்களில் சரியான இடங்களில் அமராமல் இருந்தாலோ நம்ம வாழ்க்கையில திருமண தடை, அப்புறம் மனக்குழப்பங்கள், வம்பு வழக்குகளில் சிக்குவது, எதிலும் ஈடுபாடு இல்லாமல் இருப்பது, எதை தொட்டாலும் தடங்கல்களில் சிக்குவது, இப்படி பல பிரச்சனைகளில் மாட்டிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா நம்ம ஜாதகத்துப்படி ராகு கேது ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தர் பிரச்சனை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம்? எல்லாருமே தெய்வங்கள் தான். சில தெய்வங்கள் சரியான இடங்களில் நம் ஜாதக கட்டத்தில் இல்லாமல் இருக்கும் பொழுது நமக்கு வாழ்க்கையில் சில தடங்கல்கள் உருவாகிறது. அப்போ அந்நேரத்தில் அந்த தெய்வங்களுக்குரிய சிறப்பு மந்திரங்களையும் அவங்களுடைய வழிபாட்டு முறையும் அந்த தெய்வத்திட்ட நம்மளை சரணாகதி கொடுத்து அவங்களுக்குரிய மந்திரங்களை சொல்லி நம்ம வழிபட்டு முழு நம்பிக்கையோட நம்ம செய்யும் பொழுது அந்த தெய்வங்கள் சரியான இடங்களில் இல்லாமல் இருந்தாலும் அவர்களால் உருவாகக்கூடிய தீங்குகளின் அளவு மிகப்பெரிய அளவில் குறையும். எல்லாத்தையும் மாற்றி சூப்பராக இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட முடியாது. இருந்தாலும் நடக்கக்கூடிய கெட்ட விஷயங்களின் அளவுகளை மிகப்பெரிய அளவில் குறைத்து கொள்ளலாம். அந்த கடவுள்களின் கருணை பார்வையை பெற்று ஜாதக கட்டத்தில் சரியில்லாத இடங்களில் இருந்தாலும் கெட்ட பலன்கள் நம் வாழ்க்கையில் பெரிய அளவில் தாக்கத்தை உண்டாகாமல் நம் வாழ்க்கையை தற்காத்து கொள்ளலாம்.
எல்லா பூஜை யந்திரங்களுக்குமே நாங்கள் சொல்றது இதுதான். பூஜை யந்திரங்கள் அப்படின்றது நம்ம கடவுள்களை வணங்கும் ஒரு வழிமுறை. அதே மாதிரிதான் இந்த ராகு கேது பரிகார யந்திரமும். இந்த ராகு கேது பரிகார யந்திரத்துல நாங்கள் எப்படி உருவாக்குவோம் அப்படின்னா, இந்த ராகு கேது இரட்டை கிரகம். ஸோ ஒரே யந்திரத்துல ராகு கேது இரண்டு கிரகங்களும் அவர்களுடைய மூல மந்திரங்கள், அர்ச்சனை மந்திரங்கள் எல்லாமே இடம்பெற்றிருக்கும். காயத்ரி மந்திரங்கள் எல்லாமே இடம்பெற்றிருக்கும். இதுல ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் ராகுவால தடங்கல்கள் முன்னாடி இருக்குதா கேதுவால இருக்குதான்னு பார்த்துட்டு, இப்போ ஒருத்தருக்கு உதாரணமா இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க யந்திரத்துல பாத்தீங்கன்னா கேதுவை முன்னிலைப்படுத்தி உருவாக்கப்பட்ட யந்திரம். இதுல ராகு கேது ரெண்டு கிரகமும் இருக்கும். ஆனா இதுல இந்த யந்திரத்துல முன்னிலைப்படுத்திருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா கேது. இது வந்து கேது தசையால் பாதிக்கப்பட்ட ஒருவருக்கான யந்திரம். ஸோ அவங்க இதை வணங்கும் பொழுது அந்த கேதுவினால் உண்டாகக்கூடிய கெடுதல்களின் அளவு மிக பெரிய அளவில் குறைந்து வாழ்க்கையில் அவர்கள் தங்களை கெட்ட பலன்களிலிருந்து தற்காத்து கொள்ள முடியும். சில பேருக்கு ராகுவால தடங்கள்னா அந்த யந்திரத்தில் ராகுவை முன்னிறுத்தி நாங்கள் உருவாக்கி கொடுப்போம். இதுதான் இந்த ராகு கேது பரிகார யந்திரம். இந்த யந்திரங்கள் நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அஷ்டலட்சுமி பூஜா யந்திரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு நபருக்கும் தகுந்தாற்போல் அவரவருடைய ஜனன ஜாதகத்தின்படி கஸ்டமைஸ்டு செய்யப்பட்ட யந்திரங்கள் தான் நாங்கள் கொடுக்கறது. பொதுவாக ஒரு யந்திரத்தை வரைஞ்சி எல்லாருக்கும் இந்த அப்படின்னு ஒரே மாதிரி யந்திரத்தை நாங்கள் கொடுத்துட மாட்டோம். அது எங்ககிட்ட சில பேர் வந்து ஹோல்சேல் வாங்கிட்டு போவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி பொதுவான யந்திரங்கள் வாங்கிட்டு போவாங்க. எங்ககிட்ட இண்டிவிஜுவலாக வாங்குற கிளைண்ட்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அவங்களுடைய ஜாதக அமைப்புக்கு தகுந்த மாதிரி, அவங்களுடைய வாழ்க்கை பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி என்ன யந்திரம் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம், பரிகாரம் சொல்லி கொடுக்குறோமோ அந்த யந்திரங்களை அவர்களுக்கு கஸ்டமைஸ்டு செஞ்சு உருவாக்கி கொடுப்போம். அவங்க அதை நாங்கள் கொடுக்கிற வழிகாட்டி நெறிமுறைப்படி அந்த பரிகார யந்திரங்களை பூஜை செய்து வணங்கி வந்தால் நிச்சயமாக இருநூறு சதவீதம் அவருடைய வாழ்க்கையில் பலன் கிடைக்கும். மீண்டும் ஒரு அற்புதமான காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். அதுவரை ஸ்ரீ அஷ்டலட்சுமி பூஜா யந்திரத்தின் சார்பாக வணக்கங்கள் கூறி விடை பெற்றுக் கொள்கிறோம். வணக்கம், வாழ்க வளமுடன்.